அம்மா உருவை கையில் ஏந்தி இயக்கம் கண்ட திராவிட குருமகனே.
கூட்டணி கட்சி வேட்பாளரும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் அருமை அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய நன்றியறிவு பொதுக்கூட்டத்தில் பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய அமமுகவினுடைய பொறுப்பாளர்களே, தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, ஏனைய பெரியோர்களே, தாய்மார்களே, பேய்கள் அரசாண்டால் பிணந்தின்னும் சாஸ்திரம் என்று சொல்வார்கள். பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து நாற்பதற்கு நாற்பது நாங்கள் வென்று விட்டோம் என்று சொல்லி மார்தட்டிக் கொள்கிறார்கள். இங்கே அமர்ந்திருக்கிறவர்கள் தான் உண்மையான வாக்காளர்கள். மூன்று லட்சம் பேர் ஒரு நயா பைசா கூட வாங்காமல் வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை அண்ணன் டி டி தினகரன் அவருடைய முன்பு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது இந்த மக்களுக்காக செய்த அந்த நல்ல செயலுக்காக அந்த நன்றி கடனை மக்கள் செலுத்தியிருக்கிறார்கள். மீண்டும் மீண்டும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே சொன்ன எந்த ஒரு நிகழ்வையும் அவர் நடைமுறைப்படுத்தவில்லை. பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் வெற்றி பெற்றால் ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தரேன்னு சொன்னார். இந்தியாவில் இருக்கக்கூடிய மகளிருக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னார். பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் டீசல் அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் தரேன் என்று சொல்லி உங்களை ஏமாற்றி, ஒருவரை ஏமாற்றுகிறோம் என்று சொன்னால் அது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பீனல் கோட் படி போர் டுவெண்ட்டி என்று சொல்வார்கள். இந்த போர் டுவெண்ட்டி கவர்மெண்ட் மக்களை தொடர்ந்து ஏமாற்றி வருகிறது. இந்த முறையும் மக்கள் இல்லந்தோறும் முதல்வர் என்று சொல்லி உங்களை சந்திக்க மீண்டும் முதல்வர் புரளி வித்தை காட்ட வருகிறார். இதற்கு முன்பாக கிராமம் கிராமமாக வந்து உங்களை ஏமாற்றினார்கள். இன்று மீண்டும் இல்லந்தோறும் முதல்வர் என்று சொல்லி பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து உங்களை சந்திக்க வருகிறார்கள். அண்ணன் டிடிவி தினகரனை பொறுத்த அளவுக்கு ஒரு மக்களின் செல்வர் என்று சொல்வதிலே நாங்கள் பெருமை அடைகின்றோம். நாங்கள் எப்பொழுதுமே அண்ணன் தேர்தலுடைய வெற்றிக்கு பின்பாக, அந்த ரிசல்ட்டுக்கு பின்பாக நான் தொலைபேசியிலே அழைத்து பேசிய பொழுது இந்த புன் வருவதோடு எங்களிடத்திலே பேசினார். வெற்றி தோல்வி என்பது மனிதனுக்கு இயற்கை, ஆனால் பணம் கொடுத்து குறுக்கு வழியிலே பெறுவது வெற்றி அல்ல, நேர் வழியிலே பெறுவதுதான் வெற்றி என்று உணர்கிறார்.
அப்படி நேர்வழியில் பெறுகின்ற வெற்றியை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த பாராளுமன்ற உறுப்பினர், இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் மாமன்றத்திலே பேசுவது போல, சட்டமன்றத்திலே பேசுவது போல பாராளுமன்றத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார். அங்கே என்ன பேசுகிறார்? எங்க ஏரியாவுக்கு ரோடு சரியில்லை, பால் வசதி டிப்போ இல்லை என்றெல்லாம் பேசுகிறார். எதை எங்கே பேச வேண்டும் என்பது கூட தெரியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நாம் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறோம். ஆனால் இந்த கிட்டத்தட்ட எண்பது பாராளுமன்ற உறுப்பினரை இரண்டு முறை பத்தாண்டு காலத்திலே நாம் வீணடித்திருக்கிறோம். இனி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமை கொண்ட தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டிலும் ஆட்சி அமைக்கும், இந்தியாவிலும் ஆட்சி அமைக்கும். தொடர்ந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியில் அண்ணன் தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த அனைவரும் சேர்ந்து தமிழகத்தில் புதிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். இந்த மக்களை ஏமாற்றக்கூடிய குரலி வித்தைக்கார திமுக கூட்டணியை வேரும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறிவோம், பிடுங்கி எறிவோம் என்று சொல்லி பேச வாய்த்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.
தமிழக முன்னாள் முதல்வர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை மீட்டு.
அம்மா கண்ட நமது கழகத்தை மீட்க வந்த எங்கள் காவலரே, அம்மா உருவை கொடியில் ஏந்தி இயக்கம் கண்ட திராவிட திருமகனே. அம்மா உருவை கொடியில் ஏந்தி இயக்கம் கண்ட திராவிட திருமகனே.